வணக்கம், உங்கள் சிவில் பாஸ் தமிழ். உங்கள் நிலத்தின் வழியாக ஒரு புதிய ரோடு அல்லது ரயில் பாதை அமையப் போகிறது என்று ஒரு நாள் அரசாங்கத்திடமிருந்து நோட்டீஸ் வந்தால் பயமும் குழப்பமும் ஏற்படுவது இயல்பு. ஆனால் பயப்பட வேண்டாம். பொது நலத் திட்டங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்த அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும், ஒரு குடிமகனாக உங்களுக்கும் சில மிக முக்கியமான உரிமைகள் உள்ளன. அதை பற்றி இன்று தெளிவாக பார்ப்போம். உங்கள் மிக முக்கியமான உரிமை நியாயமான இழப்பீடு பெறுவது. அரசாங்கம் கொடுக்கும் பழைய கைடுலைன் மதிப்பு மட்டும் இழப்பீடு அல்ல. 2013 சட்டப்படி, அதாவது Right to Fair Compensation and Transparency in Land Acquisition, Rehabilitation and Resettlement Act, இச்சட்டப்படி உங்கள் பகுதியின் தற்போதைய சந்தை மதிப்பின் மார்க்கெட் வேல்யூ அடிப்படையில்தான் இழப்பீடு கணக்கிடப்பட வேண்டும். கிராமப்புறங்களில் இந்த சந்தை மதிப்பை விட 2 மடங்கு வரை கூட இழப்பீடு கிடைக்க சட்டத்தில் இடம் உள்ளது. உங்கள் நிலத்தின் மதிப்பு மட்டுமல்ல, அதிலுள்ள வீடு, கிணறு, மரங்கள் என அனைத்திற்கும் சேர்த்துதான் இழப்பீடு வழங்கப்படும். உங்கள் வீடு கையகப்படுத்தப்பட்டால் வெறும் பணத்துடன் அரசின் கடமை முடிந்துவிடாது. உங்களுக்கு மறுவாழ்வு மற்றும் மறுகுடியமர்வுக்கான உரிமை உள்ளது. அதாவது இழப்பீட்டு பணத்துடன் ஒரு மாற்று வீடு அல்லது வீடு கட்டிக்கொள்ள இடம் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். உங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டால் அதற்கும் உரிய நிவாரணம் பெற உங்களுக்கு உரிமை உண்டு. 1. உங்களுக்கு வரும் எல்லா நோட்டீஸுகளையும் கவனமாக படியுங்கள். 2. எந்த அதிகாரியின் வாய்மொழி வாக்குறுதியையும் நம்பாதீர்கள். அனைத்தையும் எழுத்துப்பூர்வமாக கேளுங்கள். 3. அவசரப்பட்டு எந்த பத்திரத்திலும் கையெழுத்திடாதீர்கள். 4. இது சம்பந்தமாக அனுபவம் உள்ள ஒரு நல்ல வழக்கறிஞரை அணுகி உங்கள் உரிமைகளை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியம். அரசுக்கு வளர்ச்சிப் பணிகளுக்கான அதிகாரம் உள்ளது. ஆனால் உங்களுக்கு நியாயமான இழப்பீடு மற்றும் கண்ணியமான மறுவாழ்வுக்கான உரிமை உள்ளது. உங்கள் உரிமைகளை அறிந்து அதற்காக குரல் கொடுங்கள். குறிப்பு: இந்த வீடியோ பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது சட்ட ஆலோசனை அல்ல. உங்கள் குறிப்பிட்ட வழக்குக்கு ஒரு வழக்கறிஞரை அணுகவும்.
இந்த முக்கியமான தகவலை தேவைப்படும் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உரிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.